ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்மளோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. குமணன்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பரான எலிவேஷன் பாருங்கள். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி மாளிகைன்னே சொல்லலாம். Seven seventy five square feet of லேண்டில் thousand seven hundred square feet வந்து பில்டிங் வருங்க. ரேட் வந்து நைன்டி சிக்ஸ் லேக்ஸ், கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். எலிவேஷன் டிசைன் இன்னும் லைட் செட்டப்லாம் போட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா செட் பேக்கு ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கிளம்ஸியாகவும் இருக்கும். இது உங்களுக்காக தான். ஏன்னா இது வந்து மூணு வீடு போட்டாங்க, இப்போ ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. மெயின் டோர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மெயின் டோரை உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெவன் ஃபீட்டுக்கு ஒரு செவன்டீன் ஃபீட்டு ஹாலாக இருக்குங்க. ஹாலில் வந்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது இன்டீரியர் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும். நல்ல ஒரு இவங்களோட ஃபுல் பில்டிங் முடிஞ்ச வீடு சாம்பிளுக்கு இருக்குது, வேணா அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு ரயிலிங் கொடுத்துருக்காங்க, வுட்டில் பண்ணியிருக்காங்க. இது common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி காமன் ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாக இருக்குது. டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம், அந்தளவுக்கு டிவி யூனிட்டும் பெருசாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, கவுண்டர் டாப்பு நல்லா அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஹாலோட வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்டைலிஷாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இது முடிஞ்சிச்சுன்னா இந்த வீடு வந்து ஒரு குட்டி மாளிகை மாதிரியே இருக்குங்க. இந்த டோர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வந்து அழகான ஒரு டோராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒம்போதுக்கு ஒரு ப பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக்கு ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாக இருக்குங்க. இது ஃபுல் ஃபினிஷ் ஆச்சுன்னா அதுக்குள்ளே இந்த வீடு இருக்குமான்னு தெரியாதுங்க, புக்கிங் ஆகிடும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த லெவல்லையே வந்து வீடியோ போடுறேங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ரெயிலிங்கு ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ப்ளஸ் டூ டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. Cupboard, shelf, loft, dressing unit எல்லாமே வந்து இவங்க ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்களோட ஸ்டைலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து கபோர்டு நல்ல ஒரு டெப்த்தான கபோர்டாக தான் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனிக்கு ஒரு டோர் போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாகவே இருக்குங்க. சுற்றி நல்லா ஃபுல்லாகவே பாப்புலேட்டடான இடத்துல தான் இந்த வீடு இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லொக்கேஷன் தான். ஸோ உங்களுக்கு வந்து குமணஞ்சாவடிலேருந்து ரொம்ப மெட்ரோக்கு நியர்பையில் ஒரு சூப்பரான ரேட்டில் நைன்டி சிக்ஸ் லேக்ஸ் தாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய டோர் பண்ணியிருக்காங்க. டோரை தாண்டி வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இல்லை ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த ரெஸ்ட் ரூம் பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், நல்ல ஒரு அழகான ஒரு சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.